வணக்கம், ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கோவில்களை பற்றியும் சிறப்பான கோவில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பொள்ளாச்சியில்
வால்பாறை ஆழியார் டேம்லாம் போகிற வழியில் அங்கலக்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற palantrangarai அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் தாங்க.
இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் தாங்க கோவில் வரும்.
இந்த கோயிலோட புராண கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் போர் நடந்தப்போ ராமனுக்கும் ராவணனுக்கும் ஹனுமான் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துகிட்டு போனப்போ ஓய்வெடுக்க இங்கு வந்ததாக சொல்கிறாங்க. ரெண்டு பாறைகளுக்கு இடையில இங்கே இருக்கிற தண்ணியை பார்த்தோன்னே தன்னை புத்துணர்ச்சி அடைய செய்ய குனிஞ்சு ஆஞ்சநேயர் அதை பார்த்துருக்காரு. அப்போ பார்த்தப்ப அவரோட பிரதிபலிப்பு கீழே இருக்கிற தண்ணிக்கு அடியில் இருக்கிற பாறையில் ஒரு அடையாளமாக தங்கிருச்சாங்க. பல நூறு ஆண்டுகளாக அந்த பாறை மேலே தண்ணி இருந்தாலும் அந்த அடையாளம் அப்படியே தங்கிட்டதாக சொல்கிறாங்க. இந்த சுயம்பு அனுமனின் உருவம் கருவறையில் தரையில் இருக்கிறனால பக்தர்களுக்கு பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால அதுக்கு மேலேயே மற்றொரு அரு அனுமன் சிலை நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க.
நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கடைகள் நிறைய இல்லைங்க, ரெண்டு கடை மட்டும்தான் இருந்துச்சு. சனிக்கிழமைன்றப்போ நிறைய கூட்டம் இருக்கும். அந்த கடைகளெல்லாம் தாண்டி வந்தால் ரெண்டு பக்கமும் தண்ணி போகுங்க, நடுவில் பாதை போகும். அங்கே பாருங்கள், கோவில் எவ்வளோ அழகாக தெரியுது.
பொதுவாக வைணவ கோவில்களில் அனுமன் வந்து ஒரு துணை தெய்வமாக தான் இருப்பார். ஆனால் இங்கே முழு கோவிலும் அவருக்கு தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அவரே முக்கிய தெய்வமாகவும் இருக்கார். பாலாற்றில் இருந்து வரும் நீர் வந்து இன்னும் கருவறைக்குள் உள்ள சுயம்பு ஆஞ்சநேய சுவாமியை சுற்றி கசிஞ்சிட்டே இருக்குங்க. கருவறையில் ரெண்டு ஹனுமன்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக இருப்பதும் விசேஷமாக சொல்லப்படுது. இது வால் அவரது தலைக்கு மேலே ஒரு வளையத்தில் காணப்படுதுங்க. அவரது முகம் பார்த்தீங்கன்னா இலங்கையோட திசையை நோக்கி இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு பிரார்த்தனை செய்கிறப்ப துளசி மாலை, வெற்றிலை மாலை மற்றும் வடை மாலை அப்படின்னு மூன்று மாலைகளை அவருக்கு செலுத்தி வேண்டுதல் வைக்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறணுன்னா சிறப்பு அபிஷேகம் மற்றும் வெள்ளை அவுள் மற்றும் வெண்ணெய் காப்பு சாத்துறாங்க.
ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்னாடி ராமர் பாதம் சன்னதி இருக்குங்க. இதாங்க அந்த சன்னதி. அப்புறம் யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் சன்னதிகளும். கோவிலில் நுழையிறதுக்கு முன்னாடியே விநாயகர் சன்னதி ஒன்றும் இருக்குங்க. இந்த கோவில்லையும் பெரிய மணி ஒன்று இருக்குங்க.
இங்கே திருமணம், குழந்தை பிறப்பு மற்றும் மிக முக்கியமான வேண்டுதலாக நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் கடன் நிவாரணத்துக்காகவும் மற்றும் எதிரி பயம் நீங்கிறதுக்காகவும் ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க மக்கள்.
நாங்கள் போனப்போ மழை அதிகம் இல்லாத சமயத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணிங்க. மழையெல்லாம் வந்ததுன்னா பயங்கரமாக தண்ணி போகும் இந்த இடம்.
பார்த்தா அந்த தண்ணியில் மீனும் போயிட்டு இருந்ததுங்க. தெரியாமல் போச்சு, ஏதாவது பொறி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கலாமேன்னு நினச்சோம். சரி சும்மா பார்ப்போன்ட்டு ஒரு துளசியை பிச்சு போட்டால் டபக்கு டபக்குன்னு வந்து பிடிக்குதுங்க. அந்த துளசியை கடிச்சு எடுத்துகிட்டு போகுது மீனெல்லாம்.
எப்படி ஒரு துளசி போட்டோன்னு எப்படி வருது, சல்லுன்னு வருது எல்லாம். ஏ தின்றுச்சுமா பொறிச்சு. அண்ணன் சொன்னது நல்ல ஐடியா அது.
அண்ணா அப்படியே குனிஞ்சு பார்த்துங்க வந்து பாருங்க எவ்வளோ மீன் இருக்குங்க பார்த்தீங்களா?
அப்பா அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு போடு.
எப்படி வருது
போட்டோன்னே டக்குன்னு ஓடி வருது பாரு.
ம்.
அப்படிதான் பொறி தெரியல, பொறி மீனுக்கு பொறி கொடுத்தா
ம் பார்க்கலையா?
இதே கடலை பொரியா இருந்தீங்கன்னா இந்நேரம்.
ம் நீ பார்க்கல, வரும் பாரு, டக்குனு எப்படி எடுத்துருச்சு.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனால் மனோபலம் அதிகரிக்கும், செய்யும் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஆஞ்சநேயரை வேண்டிட்டு அப்படியே நம்ம விடைபெறுறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.